ம். என்ன இது கமெண்ட்? அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. ஹாய் பிரியா, ஹாய். வாடி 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 செல்லக்குட்டி, எப்படி இருக்க? எப்படி இருக்கீங்க? இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ, நீ எப்படி இருக்க பிரியா? என்ன உன் லைவ் கூட கா ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் போட்டு. நானும் வருவேன், ஆனால் சைலண்ட் வாட்ச் தான் பண்ணுவேன். என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தமிழன் தானே? நல்லா இருக்கேன் அக்கா. உங்களை தான் லைவ்ல பார்க்க முடியவில்லை, எங்கேயுமே பார்க்க முடியல. வரேன், நான் நிறைய லைவுக்கு போவேன், ஆனால் சைலண்ட் வாட்ச் தான். யாருக்கும் வந்து மெசேஜ் பண்ணுறது இல்லை குயினு. மீடியாவில் ஆளே காணும். இருக்கேன் இருக்கேன், இன்ஸ்டாகிராமில் தானே வீடியோ போட்டுட்ருக்கேன். யூடியூப் பக்கம் வரதில்லை. சும்மா இப்போ நைட்டு கூட போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். இப்போ கூட வந்தேன் சும்மா தான், சரி வாங்கன்னு சொல்லிட்டு தான். அடடா, வாங்க வாங்க பேப்பர் ஐடி, வணக்கம் வணக்கம். சப்ரீன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க பேப்பர் ஐடி? இன்னைக்கு மழை வரப்போகுது. பேப்பர் ஐடி அப்படிலாம் இல்லையா? நீங்கள் வேற. சாப்பிட்டாச்சா? ம், இப்பதான் சாப்பிட்டேன் அக்கா. நீங்க ஒரு பெரிய செலிபிரிட்டி, இப்படி நீங்க ஒழிச்சிட்டு போகலாமா? சரிடி சரிடி, நாளைக்கு மூஞ்சி காட்டியே லைவ் போட்டுடலாம், சரியா? சரி சரி. தமிழ் தானே பேர்? ஐயோ, எனக்கு இங்கிலீஷ் வராதே, பேர் சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்கப்பா. சரியா? ரொம்ப நன்றி லைவ் வந்ததுக்காக. பேப்பர் ஐடி, வீட்டில் அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? பசங்களுக்கெல்லாம்?
இருக்கீங்களா? நீ உனக்கு வந்து பிளாக் போட்டு விடுங்க. ஏ என்ன ஸ்பேனர் பேப்பர் ஐடி கிட்ட ஸ்பேனர் இருக்கு. இருங்க, நானே போட்டு விட்றேன். ஃபோனு ரொம்ப ஹேங் ஆகிற மாதிரி இருக்கு. ம், ரொம்ப நன்றி. பேப்பர் ஐடி ஸ்பேனர் இருக்கு, பார்த்துக்கங்க சரியா? சிக்கன் மட்டனா? நீங்க வேற இல்லைங்க பேப்பர் ஐடி. பாத்தீங்களா? நான் உங்களை மறக்கவே இல்லை. அதான் மான்கறி சாப்பிட்டேன். ஒருத்தங்க மறக்க மாட்டேன். ஆமா ஆமா பிரியா, ஆமாடி செல்லக்குட்டி, உண்மைதான்டி. எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்காங்க பேப்பர் ஐடி. தெரிஞ்ச ஆளுங்க தான் உள்ள வருது, பழைய ஆளுங்க தான். மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி லைவ் போட்ட ஆளுங்க தான் வராங்க. ஆனா அவங்க கூட நம்மளுக்கு மறக்காம வராங்க, வந்து மெசேஜ் போடுறாங்க. பேப்பர் ஐடி கிட்ட நம்ம ஸ்பேனர் இருக்கு, தைரியம் தான் விடுங்க. பேப்பர் ஐடி என்ன உங்களுக்கு பையன் தானே மறுபடியும் பிறந்துச்சு? வீடியோ போட்டோ போட்டிருந்தீங்க. ஏய் காரிய என்ன இன்னைக்கு லைவ் போட்ட உடனே ஹேங் ஆகுது? லைவ் போட்ட உடனே ஹேங் ஆகுது ஃபோனு. மக்கள் பண்ணுதே. நாளைக்கு மூஞ்சி காட்டியே லைவ் போட்டுடலாமா? சரி, அப்படின்னா நான் எப்படி எப்படி என்ன சொல்லுங்க. இத்தனை வருஷமா பழக்கத்தில் உங்களை மறக்கவே இல்லை. உங்களை வச்சுத்தான் சேனல் ஆரம்பிச்சேன். ரொம்ப நன்றி டி செல்லக்குட்டி பிரியா குயினு, ரொம்ப நன்றி. ம். என்ன சொல்றாங்க மாப்பிள்ள? தூங்கிட்டாங்களா? இல்ல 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 இல்ல, தூங்கல. அவரா அவரா தூங்க போறாரு? விடிய விடிய போன்ல பாத்துட்டு இருப்பாரு. அவரு தூங்க மாட்டாரு. நீங்க வேற. பேச கேக்குதுல்ல?
ஏன் எங்கள் பேப்பர் ஐடி செவ்வாய் கிரகத்தில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரீப்ளை காணும். திடீர்னு லைவ் போடவும் எங்களுக்கே படுக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் ஆகாதாங்க. கேக்குது கேக்குது. ஓகே ஓகேயா. ஆமா, இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை வேற, ரொம்ப செவ்வாய் கிரகத்துல இருப்பாரு பேப்பர் ஐடி. எனக்கு தெரிஞ்சு நீங்க லைவ் போ போடாம இருக்க மாட்டீங்க, வீடியோ போடாம இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் சரி. ரொம்ப நன்றிடி செல்லக்குட்டி, ரொம்ப ரொம்ப நன்றிடி பிரியா. நீ ஏன் லைவ் போடுறதில்ல? ஆனால் நான் கண்டிப்பாக லைவ் யார் லைவ் போட்டேன்னு நான் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்களோ அவங்களுக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உடனே நான் போவேன். ஆனால் வந்து நான் கமெண்ட் போட மாட்டேன். கமெண்ட்டு தெரியுதுங்களா? ஆ, தெரியுது தெரியுது. உங்கள் கமெண்ட் தெரியாமல் இருக்குமா? ஸ்பேனர் கையில் வச்சுருக்கீங்க, எப்படி தெரியாமல் இருக்கும் பேப்பர் ஐடி? நீங்கள் வேறு. மகெல்லாம் என்ன ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான் நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் லைவ். இப்போல்லாம் விட்டாச்சு. எங்கே வேலை வேலைக்கு போகணும், சரியாக இருக்குது. கமெண்ட் தெரியுதுங்களா? தெரியுதே. பிரியா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். ஏய், என்னாச்சு மூட்டை பூச்சிக்கு? மூட்டை பூச்சிக்கு தெரிஞ்சா எதனாச்சும் ஒரு பதில் சொல்லுங்கப்பா. நைட்டெல்லாம் கடி தாங்க முடியலப்பா. இல்லைங்க சப்ரீன், செவ்வாய் கிரகத்தில் போகிறத இல்லை விட்டு விட்டேன். பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதுதான் சேட். ஓ ஓகே ஓகே பேப்பர் ஐடி. மறுபடியும் நான் போ பையன் தானே பிறந்துச்சின்னு நினச்சேன். நீங்கள் தானே சொன்னீங்க பேப்பர் ஐடி, இன்ஸ்டாகிராமில் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஃபோட்டோ போட்டிருந்தீங்களா என்னன்னு தெரியல. அப்படியா? ரொம்ப நான் சந்தோஷம் பேப்பர் ஐடி. வேணாம். குடி குடியே கிடைக்கும் அக்கா. நான் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட லைவ் போட்டு இருக்கேன். இப்போ தான் போட முடியவில்லை. அப்படியா?
சரி சரிம்மா. என்ன ஆ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதான் டெய்லி முதல்ல போட்டுட்டு இருப்பியே என்ன மாதிரி, அதுக்கு தான் கேட்டேன். வணக்கம். இங்கிலீஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ்ல போட்டதுனால சொல்ல முடியல பேர், மன்னிச்சுக்கோங்கப்பா. சரியா? தமிழ்ல கமெண்ட் போடுங்க, சரியா? சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம். மொத மாதிரிலாம் கத்த முடியாதுப்பா. லைவ் போட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கத்தி கத்தி பேசி பேசி தொண்டை வலியே வந்துடும். வந்ததே நாலு பேர், அதிலும் ஒரு ஃபேக் ஐடி, அதிலும் ஒரு எடுத்த உடனே பேட் கமெண்ட்டு. அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவன் தான் ஃபேக் ஐடி வச்சுருக்காங்க. ஆமாக்கா, நான் இப்போ க்ரைம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன், அதனால தான் லைவ் சரியா. ஏய் பொய் சொல்லாதீ. நிஜமாவா? போட முடியவில்லை. குயினே, உண்மையாடி சொல்கிறேன். நம்ம ஆளுங்களாம் எங்கே தான் போயிட்டாங்கன்னு தெரியலப்பா. ஒருவேளை அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்களோ, அதுக்கு தான் நோட்டிஃபிகேஷன் போலியோ. அக்கா நிஜமா பொய் இல்லை, அதில் இருக்கு, அதான தான் என்னால் சரியாக போட முடியவில்லை. ஓகேடி ஓகேடி. இப்போ நம்மளுக்கும் ஒரு கெத்து தான், சரியா? ஓகே ஓகே குயினே. பேப்பர் ஐடி இருக்கீங்களா? ஆனால் இதுலனாச்சும் மூச்சு விடாமல் லைவ் போட்டால் காசு வரும்னு சொன்னாங்க. ஆனால் மானிட்டேஷன்லாம் ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் விட்டு போயிட்டேன். மானிட்டேஷன் ஆயிடுச்சு, காசு வர டைமில் தான் போயிட்டேன். ஜஸ்ட்டு மூச்சு பிடிச்சிட்டு இன்னும் ரெண்டு மாதம் போட்டிருந்தா கண்டிப்பாக காசு வந்திருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு மானிட்டேஷன் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க மானிட்டேஷனுக்கு. அப்படி என்னத்தான் இருக்குது அந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப் வர மாட்டேங்கிறீங்க. ஓகே பேப்பர் ஐடி, முடிஞ்சால் வரேன், சரியா? ஏன்னா இதில் வந்து லைவ்ல வந்து நிறைய பேருக்கு வந்து வியூவர்ஸ் போகுது பேப்பர் ஐடி. இதுக்கு முன்னாடி யாருக்கும் வந்து வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. இப்போ வந்து நிறைய பேருக்கு போகுது, பார்த்துருக்கேன். போட்டு பார்க்கணும் இனிமேல் லைவ் டெய்லி போடணும். ஆ அது மானிட்டேஷன்லாம் முதல்ல வாங்கியிருந்தேன்ல, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு நான் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் டைம் அது இருக்கா போயிடுச்சான்னு சொல்லிட்டு குரோமில் செக் பண்ணுவேன். எனக்கு வரல, ட்ரை பண்ணுறேன், சரியா? இருக்கேன். ரொம்ப நன்றி பேப்பர் ஐடி.
ஆனா ஒண்ணுக்கா, குடும்பம்னு வந்துட்டு நமக்கு புடிச்சது ஒண்ணு செய்ய முடியாது. இதுதான் முற்றிலும் உண்மை. ஒரு பெண் தனியா இருக்கும் இருக்கும் வரை தான் அவளுக்கு சுதந்திரம். ஆமாடி, உண்மைதாண்டி குயினு. லாஸ்ட் வரைக்கும் ஒன்ன பார்க்க முடியல பாரு, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு வருஷமா வச்சு ஓட்டுனேன் எனக்கு இன்ஸ்டாவுல, ஆனா ஒன்ன பார்க்க முடியல பாரு. சரியா? ரொம்ப ஃபீல் பண்றேன் குயினு. என்னன்னா மானிட்டேஷன் ஆயிட்ட பிறகு விட்டு போயிட்டேன்லனா, கொஞ்ச நாள போட்டிருந்தா காசுலாம் வாங்கியிருக்கலாம் யூடியூப்ல. அதெல்லாம் வியூவர்ஸ் போகும் வாங்க. கண்டிப்பா பேப்பர் ஐடி பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன். வேலைக்கு போயிட்டு வந்து எவ்வளோ டைம் டைம் கிடைச்சா ஒரு மணி நேரம் போடலான்னு நினைக்கிறேன். இல்லை, ஒரு மணி நேரம் போட்டால் போதும். சரி, ட்ரை பண்ணுறேன். கவலைப்படாதீங்க, திரும்பவும் வரும், முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டாலர் வரும். யூடியூபில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அக்கா, எனக்கு உருவம் என்னது உருவம் கிடையாது, நான் அல்லா மாதிரி. அதுல என்னமோ இப்ப பாரு, அதுல கூட தொண்ணூறாயிரம் தொண்ணூறு கே இருக்கு இன்ஸ்டாகிராம்ல. அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரியா? வீடியோ ஏதோ ஒரு டைம் பாஸுக்கு போடுறேன், அவ்வளோதான், டைம் கிடைக்கிறப்ப. ஆனால் என்னன்னா மொத மாதிரி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கத்திக்கிட்டு இருக்க முடியாது, லைவ் போட முடியாது. போடலாம் ஒரு மணி நேரம், அவ்வளோதான். பார்க்கலாம். பேப்பர் ஐடி ரொம்ப நன்றி. கவலைப்படாதீங்க அக்கா, ஒரு நாள் ஒரு நாள் இங்கே என்ன பார்க்க வந்தாதான் வந்துதான் ஆகணும். உங்க குடும்ப சூழ்நிலையில் எதையும் கவனிக்க முடியாம இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் சரியான துவா கேட்கிறேன். ரொம்ப நன்றிடி குயினே. ஏய், ஒருவேளை நீ குரான் படிப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ வந்து நான் அல்லாஹ் பத்தி வந்து நீ நிறைய சொல்ற, சரியா? எப்பவுமே சரி, நான் உனக்கு என்னைக்கு பார்த்தோமே இன்னைக்குல இருந்து இன்ஷா அல்லாஹ் துவா கேட்கிறேன் துவா கேட்கிறேன்னு சொல்றேன், சரியா? ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குயின் அந்த மாதிரி சொல்றது.
ஆனால் என்னன்னா வீடியோவில் வந்து ஒரு ஃபோட்டோ இல்லை, ஒரு லை லைவில் கூட மூஞ்சியை காட்டினதில்ல. இன்ஸ்டாவில் எவ்வளோ ட்ரை பண்ண மூஞ்சியை பார்க்கலான்னு ஏண்டி குயினு, பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் ஆயிட்டேன். சரி ஓகே, நான் முடிச்சுக்கலாமா? போக போக தான் வருவாங்க, ஒரே ஆளுங்க வர மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லைவ் போடும்போது யாருமே இல்லை. அப்புறம் தான் பதினாலு பேர் வந்தாங்க, பத்தொம்போது பேர் வந்தாங்க. இதே இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும் நூறு பேர் வந்திருப்பாங்க. அக்கா நம்ப மாட்டீங்க, நான் தான் முடிச்சிருக்கேன், நான் தான் சொல்லி இருக்கேன் இல்லையா? மூணுமே ஒன்றாக படிப்பேன். ஆமா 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 ஆமா, ஆ சொல்லியிருக்கேடி குயினே. ஆமா, அந்த பழைய லைவ் முதல்ல எல்லாம் பன்னெண்டு மணி வரைக்கும் லைவ் கத்துவோம். எடியா அந்த கல்ல பேப்பர் ஐடி எங்கயா மறக்க முடியுது? ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஓடும் நம்ம லைவ். நம்மளது விட்டா எல்லா லைவும் இந்த விக்கி அண்ணன் லைவ் எல்லாம் ஓடும், ஏன் லைவ் ஓடும், எப்படி மறக்கும்? ஆனா எனக்கு வந்து யூடியூப்ல ரொம்ப கை கொடுத்தீங்கப்பா. நான் அப்ப டாக்டரா? சரிடி. போக போக பிக் ஆயிடுமா சபி, பிக்கப் ஆயிடுமா? சரியா சரியா, ஓகேயா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல பேப்பர் ஐடி. நம்ம பேப்பர் ஐடி கிட்ட மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பேனர் யார்கிட்டயும் இல்லைல்ல. அன்னைக்கு கேட்டதா சொல்லுங்க பேப்பர் ஐடி, சரியா? பொண்ணு பேர் என்ன பேப்பர் ஐடி? குழந்தை பாப்பா பேர் என்ன? போக போக பிக்கப் ஆயிடும்னா முன்னாடி எல்லாம் இது என்னது இது என்னது இது என்னாச்சு? முன்னாடி எல்லாம் சபீனா அக்கா லைவ்ல நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அக்கா கமெண்ட்டு படிக்கிறதுக்குள்ள நமக்கு தள்ளிரும். அதுக்குள்ள நாம பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு வந்துடலாம். இப்ப ஆமா இல்லடி, உண்மை தானே. ஐயோ, அது ஏன் கேக்குற? ஒரு கமெண்ட் படிச்சுட்டு மேலே கீழே நூறு கமெண்ட் இருக்கும். அவ்வளோ கமெண்ட் வரும் யூடியூப்ல. அதெல்லாம் மறக்க முடியுமா குயினே? பையன் பேர் கவின், புள்ள பெயர் கவி கவினிதா. கவினிதாவா? Okay okay okay. Kavin Kavinitha. Okay, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கேட்டுதான் சொல்லுங்க பேப்பர் ஐடி அன்னைக்கு, சரியா? ஆனா ஒண்ணு முக்கியம், முக்கியமான என் கமெண்ட்டு நாலு தடவை போட்டாதான் முக்கியம் முக்கியம் படிப்பீங்க. கார்த்திகை, ஏ ஆமாடி, என்னாச்சு? நானும் மறந்துட்டேன் பத்தியா? என்னாச்சு? கார்த்திகா எங்க இருக்கா? ஏ ரொம்ப நாள் ஆச்சுடி அம்மா, கார்த்திகா எங்க இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியல. ஆனா நான் ஐடி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். வீடியோ தான் இல்லை, ஒரே ஒரு வீடியோ என்னவோ இருக்கு இல்ல. உங்க ஞாபகமா இந்த ஸ்பேனர் மட்டும்தான். ஐயோ ஐயோ, ஆமா பேப்பர் ஐடி, சரி சரி. என்னோட ஞாபகம் ஸ்பேனர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன்ல. ஆனா நான் எல்லோருக்கும் ரிமூவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். யாருக்கும் இல்லை, எங்க பேப்பர் ஐடிக்கு மட்டும்தான் ஸ்பேனர் இருக்கு. கார்த்திகா சோலி அவங்க சேனல் விட்டு போயிட்டாங்க. அவங்க சேனல் மட்டும்தான் இருக்கு. அவங்க நான் போட்ட வீடியோ மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை. ஆமாடி குயினே, நான் பார்த்துட்டேன், நான் பார்த்தேன் பார்த்தேன் செக் பண்ணி பார்த்துட்டேன். என்ன பண்றது? ஐயோ, கார்த்திகா வந்தாவே ஒரு களைகட்டும் இல்லை லைவ்ல. நிறைய பேரு நிறைய பேரு, ஐயோ யாருமே காணோம் பத்தியா? ஆனா ஒண்ணு ஒண்ணா லைவ் போட்டுட்டே இருக்கும்போது ஒண்ணு ஒண்ணா வரும்போது ஞாபகம் வந்துருது. என்னோட ஞாபகமா நான் ஸ்பேனர் மட்டும் பேப்பர் ஐடி கொடுத்துருக்கேன். நான் என்ன ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க வாங்க. இதுவும் பாத்தீங்களா, இவங்களும் வந்துட்டாரு. ஐயோ, பூட்டை திறந்து வீட்டுக்குள்ள வந்து இதெல்லாம் இதெல்லாம் படிச்சு ரொம்ப நாளாச்சு. வந்து உள்ளேன், அதாவது லைக் போட்டு வந்து உள்ளேன். ஐயோ, இந்த டைலாக் என்னைக்கும் மறக்க முடியாதுல்ல. நம்ம யூடியூப்ல அடிக்கடி வர கமெண்ட்டு. ஆமாங்க, இந்த கார்த்திகாவே ஆளே காணோம், பாவம். இருக்கா, ஆனா வந்து எல்லாம் லைவ் பாக்குறேன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி தான் கமெண்ட் போடுறதில்ல. அனைவரும் அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது இறைவன் உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமா, உங்க லைவ் கூட காணோம்ல. மெசேஜ் டெலீட்டா என்னவோ இங்கிலீஷ்ல போட்டிருக்கேன்.
சரி, ஓகே, நான் கிளம்புறேன். இன்னொரு நாளைக்கு வரேன் லைவ், சரியா? முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு மணி நேரம் லைவ் போட்டு பார்த்து செக் பண்ணுறேன். டெய்லியும் வந்து ஒன் ஹவர் போட்டு செக் பண்ணுறேன், வியூவர்ஸ் போகிறதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு ஓகே ஆயிடுச்சு, பிக்கப் ஆயிடுச்சுன்னா பேப்பர் ஐடி சொல்கிற மாதிரி. அக்கா என் கமெண்ட் மேலே இருக்கு. இல்லடி, இல்லையே, உன் கமெண்ட் எங்க இருக்கு? அதுதான் படிச்சுட்டேனே, கார்த்திகா ஆகுதுன்னு சொன்னேன், அதான் படிச்சுட்டேனே. வேற எதுவும் கமெண்ட் இல்லையே உனிதே. சப்ரி சபரி, உங்கள் மாமா எப்படி உள்ளார்கள்? அவர்களுக்கு சலாம் சொல்லவும். கண்டிப்பா சொல்றேன். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, கண்டிப்பா சொல்றேன். உங்க வீட்ல எல்லோரும் நலமா இருக்காங்களா? ரொம்ப நன்றி. உலகம் நலம் விரும்பி இதெல்லாம் பேர் படிச்சு மரம் பிரியனும் காணோம். கண்டிப்பா உடம்ப பார்த்துக்கோங்க. திரும்பவும் நீங்க ஆ இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து லைவ் போட முயற்சி செய்யுங்கள். பிஸ்மில்லா, எல்லாம் சரியாகிடும். ஓகேடி ஓகேடி செல்லக்குட்டி குயினே, லைவ் போடுங்க. இனிமே பணத்தை வாங்க வாங்காம விடக்கு. பேப்பர் ஐடி உண்மையதான் சொல்றேன். இதுக்காக நான் என் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் உங்களுக்கு தெரியும் தானே. இந்த ஃபோன் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான். நீங்கெல்லாம் சொல்லுவீங்கன்னா ஹேங் ஆகுது, லைவே வர முடியலன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ அழுது எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு பன்னெண்டாயிரத்துக்கு இந்த ஃபோனை வாங்கினேன். ஆனால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன் யூடியூப்ல போய் குரோமில் செக் பண்ணும், அது வந்து வாட்ச் டைம் என்ன ஆச்சு, எப்படி என்ன ஆயிருக்குன்னு கூட தெரியல. ஆனால் லைவ் வருது. சரி, நான் செக் பண்ணிக்கிட்டே ஒரு மணி நேரம் ஒரு நாள் லைவ் போட்டு வியூஸ் போகிற பொருத்தம் எப்படி போகுதுன்னு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டு பார்க்குறேன். போச்சுன்னா நான் தொடர்ந்து லைவ் போட்டு பார்க்குறேன். சரியா? சரியாகி விடும் என்றால் பணத்தை வாங்குவோம். சரியா? கத்துவோம் கத்துவோம் விடுங்க. நைட்டு ஒருத்தனும் தூங்கக்கூடாது. எற அந்த கல்லை துரத்தி துரத்தி அடிங்க பேப்பர் ஐடி. அண்ணா சபரி அக்கா அண்ணா உங்க மேல பட்டு இருக்கும், அதால தான் இப்படி ஆயிற்று.
எங்கே போயிடுச்சு கமெண்ட் அது? அதனால்தான் இப்போ கேட்டு எல்லாம் சரியாகிவிடும். இனிமே எந்த வீடியோ போட்டாலும் ஓகே ஓகேடி குயினே. உங்கள் மக்கள் உடல் நலம். மகள் ஐயோ அப்படியா? பா பாப்பாவுக்கு இப்ப பரவாயில்ல, கம்மியா இருக்கு. அதான் வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருக்கோமே, அதுக்கா? பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப பரவாயில்ல. சரி ஓகே, கட் பண்ணுறேன் லைவா. ரொம்ப நன்றி மூணு பேர் வந்து கமெண்ட் போட்டதுக்காக. ஒரு பரதேசி கெட்ட கமெண்ட் போட்டுருக்கேன், அவனுக்கும் ஒரு ரெண்டு. சி வாய் வளருது, நான் சரக்கு அடித்த மாதிரி. நன்றி சரியா? பேட் கமெண்ட் போட்டதுக்கும் நன்றி. வந்து என்ட்ரி பண்ணானே யானும். ஓகே பாய், கட் பண்ணுறேன். நான் கட் ஆகல. நல்லா ஹேங் ஆகுது phone. Good night, good night பெப்ரைடி குயினே, good night. முன்னாடி ஓகே ஆக மாட்டேங்குது, கட்டே ஆக மாட்டேங்குது.